தற்குறி திருப்பி திருப்பி தான் தற்குறி நிரூபிச்சுட்டே இருக்கான். இவர் தற்குறின்னு சொல்லக்கூடாதான். இவங்க வந்து இவங்க மக்கள், நான் நான் மக்கள் எல்லாம் தற்குறி சொல்லடா. நீ சொல்றத கண்மூடித்தனமா நம்பிக்கிட்டு உன் பின்னாடி வந்து சுத்திக்கிட்டு கண்டதுக்கெல்லாம் டிவிக்கே டிவிக்குன்னு அவன் தான் தற்குறின்றோம். ஒரு நல்லது இடத்துல இருந்துட்டு ஒரு கெட்டது இடத்துல எந்த இடமும் கிடையாது. எங்க வந்தாலும் டிவிக்கே டிவிக்கேன்னு கத்த வேண்டியது. அவன் தற்குறி இல்லாம வேற என்னடா தற்குறி? நீயே ஒரு- நீ ஒரு பெரிய தற்குறி. ஆ? ஒரு உன்னோட உன்னோட தொண்டர்களை எஜுகேட் பண்ணு, அவனுக்கு வந்து சொல்லிக் கொடு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும். சும்மா இந்த சினிமா டைலாக் விட்டு இந்த ஜனநாயக படம் ஜனநாயக படத்துக்கு இன்னைக்கு வந்து ஒரு ட்ரையல் விட்டுருக்க நீ சம்பாதிக்கிறதுக்கு. அவன் ஆனால் உன்னை நம்பி வந்த மக்கள்லாம் பாவம் கடைசியில் ஏமாற போறானுங்க. நீயே ஏமாற போற. என்ன சொன்ன? விஜய் ஏன் தொட்டன்ட்டு ஃபீல் பண்ண போறோமா? நீ ஃபீல் பண்ண போறடா. உன்னை மாதிரி பல கட்சியை பார்த்தாச்சு, உன்னை மாதிரி பல கட்சியை திமுக பார்த்தாச்சு, சரியா? எல்லாரும் வந்து கடைசியில் எங்கே போனாங்கன்ட்டு நீ உட்காந்து உங்க அப்பங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, உங்க அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் கிட்ட, சரியா? திமுக நீ ஏன்டா தொட்டன்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ண போற. இருக்கிற ஒவ்வொரு திமுக தொண்டனும் வெறி பிடிச்சின்னு இருக்கான். எதுக்கு அமைதியா வெறி பிடிச்சி கிடக்குறான். உன்னை வந்து பீஸ் பீஸ் ஆகிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. உன்னை போட்டு பி- க- க- கட்டுப்பாடா இருக்கிறாரு, கட்டுப்பாடா இருக்கும். இல்லைன்னா உன்னை பீஸ் பீஸா உன்னை நார் அடிச்சிருவோம் உன்னை, சரியா? நீ ஏன்டா வந்து திமுக தொட்டன்னு சொல்லிட்டு நீ ஃபீல் பண்ண போற. கொஞ்சம் வெயிட் பண்ணு தலைவா. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உனக்கு பெரிய ட்ரீட்மெண்ட் இருக்கு, வெயிட் பண்ணு.